கடைசி மூணு வருஷம் நாலு வருஷம் ரிட்டர்ன்ஸை பார்த்துட்டு எல்லாரும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணால், ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் பெரிய கோடீஸ்வரன் ஆகிடுவாங்கிறதெல்லாம் வந்து முட்டாள்தனமான ஒரு வாதங்கிறது தான் என்னுடைய இது. ஏன்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட இருபது பர்சன்ட்டு இருபது இருபது வருஷம் வச்சுருப்பேன், முப்பது வருஷம் வச்சுருப்பேன், இந்த எக்ஸல் ஷீட் மேனேஜ்மெண்ட் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் அது ஒர்க் ஆகாது சார். எந்த கால கால அவகாசத்துக்கு எது பெட்டராக பண்ணியிருக்குங்கிறது தான் நம்ம பார்க்கணும். ஸோ ஈக்விட்டி இந்த ரெண்டு அசட் கிளாஸ் கோல்டு ரியல் எஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது ஈக்விட்டியோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் ஏன் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்குன்னா, கோல்டு வேணும், ரியல் எஸ்டேட் வேணும், சில்வர் வேணும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வேணும், எல்லாமே வேணும். எதுவுமே இப்படித்தான் இதுதான் பர்ஃபார்ம் பண்ணணுங்கிறது எதுவுமே கிடையாது. ஸோ எல்லா அசட் கிளாஸ்லேயும் வச்சுக்கிறது தான் நம்ம புத்திசாலித்தனம். ஸோ முதல்ல என்ன தெரியும்னா, முதல்ல கடனை வச்சுக்கிட்டு முதலீடே முதல்ல நம்ம பண்ணக்கூடாது. முதல்ல ஆசைக்கு வாழாமல் தேவைக்கு வாழணும்.
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
ஹோம் லோன் எடுக்கிறவங்கெல்லாம் வந்து இப்போ இன்னொரு தாட் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. நிறைய வீடியோஸை வந்து அவங்க பார்க்குறாங்க யூடியூப்பில். மியூச்சுவல் ஃபண்டை வந்து நம்ம ஒரு ஆப்ஷனாக பார்க்கலாம். மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு சின்ன அமௌண்ட் ஒரு ஃபைவ் தௌசண்டோ டென் தௌசண்டோ எவ்ரி மந்த் எஸ்ஐபி மாதிரி போட்டுட்டு வந்தோம்னா ஒரு லாங் டேர்மில் வந்து நமக்கு அந்த வீடே ஃப்ரீ ஆயிரும் அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் கேள்விப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையாக, அது வந்து ப்ராக்டிக்கலாக சாத்தியமா?
டெஃபினட்டாக ப்ராக்டிக்கலாக சாத்தியம். பட் என்னென்னா பிடிஎஃப்னு சொல்லுவோம், பேஷன்ஸ், டிசிப்ளின், ஃபோக்கஸ். இது நிறைய பேருக்கு கிடையாது. இருபத்தஞ்சி வருஷம் நீங்கள் முதலீடு பண்ணீங்க, ஈக்விட்டி ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வந்ததுன்னா உங்களுக்கு இவ்வளோ கார்பஸ் வரும். அந்த கார்பஸை வச்சுட்டு நீங்கள் வீடு வாங்கலாங்கிறது வந்து ஒரு புக்கிஷ் எக்ஸாம்பிள். பட் எத்தனை பேர் எஸ்ஐபி இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் வச்சுருக்காங்க? செபி சொல்கிற டேட்டா படி ninety percent of the population என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே வாங்குறது, விற்கிறது, எடுக்கிறது, போகிறது, ஏற்றுறது, இன்க்ரீஸ் பண்ணுறது, டிக்ரீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணுறாங்க. இவங்க எப்படி இருபது வருஷம் சேர்த்து அதில் காம்பவுண்டிங்கை வர வச்சு returns. So bookish example is of no use. ஏட்டு சொரக்கா கறிக்கு உதவாது. வ வீடு வாங்கணுங்கிற ஒரு கனவு இருக்குன்னா கடனை கம்மியாக வாங்கிட்டு வாங்குறது. நான் இருபது வருஷம் எங்கே தங்குவீங்க? இப்போ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எஸ்ஐபி போட்டுகிட்டே வாங்க, நீங்கள் வாடகை வீட்டில் தங்குறீங்க, புரிஞ்சுது. நீங்கள் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் முதல்ல முதல்ல நீங்கள் பொறுமையாக இருப்பீங்களா? உங்கள் வீட்டில் ஒத்துக்குவாங்களா? உங்களுக்கு ஃபேமிலி ப்ரெஷர் இருக்குமே, அதை நீங்கள் எமோஷன்ஸ் ஹேண்டில் பண்ண முடியுமா? உங்கள் வீ உங்கள் ஒய்ஃபு கேட்பாங்களே, அவங்க வீடு வாங்கிட்டாங்க, இவங்க வீடு வாங்கிட்டாங்க, ஹஸ்பண்ட் கேட்பார்ல, அவங்க வச்சுருக்காங்க, அதை உங்களால் சமாளிக்க முடியுமா?
ரெண்டாவது, நம்ம வேலையே நிரந்தரமாக இருக்குமா
இருக்குமா? முதல்ல நீங்கள் மார்க்கெட்டுடைய ஏற்ற கடைசி மூணு வருஷம் நாலு வருஷம் ரிட்டர்ன்ஸை பார்த்துட்டு எல்லாரும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணால், ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் பெரிய கோடீஸ்வரன் ஆகிடுவாங்கிறதெல்லாம் வந்து முட்டாள்தனமான ஒரு வாதங்கிறது தான் என்னுடைய இது. ஏன்னா கடைசி இருபது வருஷோடைய ரிட்டர்ன்ஸ் மு பதிமூணு பர்சன்ட் தான்.
கடைசி பதினஞ்சு வருஷம் இண்டெக்ஸில் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா ஒரு பதிமூணு பதினாலு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் தான். பாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷம் ரிட்டர்ன்ஸை பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா புலேட் பண்ணிட்டு கடைசி அஞ்சு வருஷம் வரத கடைசி இன்னும் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருக்குன்னு சொல்கிறதுங்கிறதே முதல்ல தவறான அணுகுமுறை. Past is no guarantee to future. அது இல்லாமல் இன்றைக்கி உக்கா வேர்ல்டு, வியூசிஏன்னு சொல்லுவோம், வால்டிலிட்டி, அன்சர்டனிட்டி, காம்ப்ளெக்சிட்டி, ஆம்பிக்யூட்டி. நாளைக்கு என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியாது. கோவிட் பீரியடில் எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு வேலை இருந்தது, மூணு வேலை இருந்தது, மூன் லைட்டிங்னு சொன்னாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலை இருக்குமான்னு தெரியாது. ஆறு மாதம் கழிச்சு சுச்சுவேஷன் மாறும். ஸோ இருபது வருஷத்துக்கு எப்படி இருக்குங்கிறது வந்து ஒரு ஒரு காம்பஸ் எடுத்துகிட்டு இதுதான் ரோட் மேப்புன்னு போக முடியும். இப்படித்தான் இருக்குங்கிறத யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ அதனால் உங்களுக்கு கனவு இருக்குது, வீடு வாங்கணும்னா கடனை கம்மியாக வாங்கிட்டு வாங்குறது தான் புத்திசாலித்தனம். அந்த கடனை கம்மியாக இன் இன்ட்ரெஸ்ட்டில் நீங்கள் மேனேஜ் பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். ஸோ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட இருபது பர்சன்ட்டு இருபது இருபது வருஷம் வச்சுருப்பேன், முப்பது வருஷம் வச்சுருப்பேன், இந்த எக்ஸல் ஷீட் மேனேஜ்மெண்ட் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் அது ஒர்க் ஆகாது சார். இது என்னுடைய கருத்து.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டு தான் சிறந்த முதலீடு அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். மியூச்சுவல் ஃபண்டுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேறு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றது இருக்கா? ஏன்னா லாஸ்ட் டென் இயர்ஸ் ரிட்டர்ன் நீங்களே சொன்னீங்க தேர்ட்டீன் டு ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வந்து ஆவரேஜாக கொடுத்துருக்குன்றப்ப வேறு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட்ஸ் அது மாதிரி கொடுத்துருக்கா?
எல்லா அசட் கிளாஸுமே நான் long period of time perform பண்ணும். ஏன்னா இன்ஃப்ளேஷனுங்கிறது ஒன்று இருக்குது. இன்ஃப்ளேஷன் இருந்ததுன்னா கோல்டு நல்லா பண்ணும், இன்ஃப்ளேஷன் இருந்தால் ரியல் எஸ்டேட் நல்லா பண்ணும், இன்ஃப்ளேஷன் இருந்ததுன்னா ஸ்டாக் மார்க்கெட் நல்லா பண்ணும். இந்த அண்டர்லைங் அசட் மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிள், அது எது எதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அதுவும் நல்லா பண்ணும். எந்த கால கால அவகாசத்துக்கு எது பெட்டராக பண்ணியிருக்குங்கிறது தான் நம்ம பார்க்கணும். ஸோ ஈக்விட்டி இந்த ரெண்டு அசட் கிளாஸ் கோல்டு ரியல் எஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது ஈக்விட்டியோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ ஏன் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்குன்னா, உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஈக்விட்டியில் மட்டும் முதலீடு பண்ணணுன்ட்டு இல்லை, பாண்டு, டெட்டு, இது மாதிரி நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு safety, mutual funds will give you safety. திடீர்னு பணம் வேணும்னா எடுத்துக்க முடியும். அதாவது நீங்கள் கோல்டை போய் நீங்கள் அடமானம் வச்சிங்கன்னா கோல்டு இன்னொரு கோல்டு தான் கொடுப்பாங்க. ரியல் எஸ்டேட்டை போய் டக்குன்னு நீங்கள் விற்க முடியாது, மூணு மாதம் ஆகலாம், புரோக்கர்கிட்ட பார்க்கணும், விற்காம கூட போகலாம். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் உங்களுக்கு லிக்விடிட்டி இருக்குது. தென் ரிட்டர்ன்ஸ், ரியல் எஸ்டேட் அளவுக்கு உங்களுக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஈக்விட்டிலையும் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்கும். ஸோ சேஃப்டி, லிக்விடிட்டி, ரிட்டர்ன்ஸ் இருக்கிறதுனால நிறைய பேர் இன்றைக்கி கோல்டில் போகாமல், நிறைய பேர் இன்றைக்கி ரியல் எஸ்டேட்டில் போகாமல், நிறைய பேர் இன்றைக்கி லேண்டு ப்ராப்பர்ட்டி வாங்காமல், நிறைய பேர் இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்ட்ஸு நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கான்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி சட்டை வேணும், உங்களுடைய நீடு என்னங்கிறத வச்சு தான் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை டிட்டர்மைன் பண்ணணும். நம்மளுக்கு எல்லாமே வேணும், கோல்டு வேணும், ரியல் எஸ்டேட் வேணும், சில்வர் வேணும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வேணும், எல்லாமே வேணும். எதுவுமே இப்படித்தான் இதுதான் பர்ஃபார்ம் பண்ணணுங்கிறது எதுவுமே கிடையாது. ஸோ எல்லா அசட் கிளாஸ்லேயும் வச்சுக்கிறது தான் நம்ம புத்திசாலித்தனம்.
சார், இன்றைக்கி வந்து சிட்டியில் பார்த்தோன்னா ரியல் எஸ்டேட் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அப்படின்றது ரொம்ப டாமினேட் பண்ணுது. அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே வந்து நம்மளும் டெம்ட் ஆகிறோம், நம்மளும் ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு two two B H K, three B H K just for fifty five lakhs அப்படிலாம் போடுறாங்க. இப்போ அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வாங்கணும்னு நினைக்கிறோம். அப்போ பேசிக்காக வரக்கூடிய கொஸ்டின் என்னென்னா, என்னுடைய சேலரிக்கு வந்து ஹோம் லோன் கொடுப்பாங்களா அப்படின்னா எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு தாட் வருது இல்லை, அதனால தான் இதை ஸ்பெசிஃபிக்காக கேட்குறேன்.
இல்லை, முதல்ல ஆசைக்கு வாழாமல் தேவைக்கு வாழணும். முதல்ல வீடு முதல்ல நம்மளுக்கு தேவையான்னு பார்க்கணும். நம்மக்கிட்ட நம்மளால் சமாளிக்க முடியுமான்னு பார்க்கணும். ஸோ நமக்கு தகுந்த வாழ்க்கையை தான் நம்ம வாழணும். What we need is more important than what is available. So அங்கே வீடு இருக்குது, அட்வர்டைஸ்மெண்ட் போட்டுட்டாங்கிறதுக்காக நம்ம போய் வீடு வாங்கிட்டு அங்கே போயிட்டு நம்ம கஷ்டப்பட முடியாது. ஸோ நமக்கு என்ன தேவைங்கிறத முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீடு வாங்கலாமா வேணாமாங்கிறத முடிவு எடுக்கணும். எவ்வளோ லோன் வாங்கணும்னா நீங்கள் எகெயின் நீங்கள் உங்களுடைய வருமானத்தை பார்க்கணும். உங்கள் வருமானம் என்ன? எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, நான் ஒரு குழந்த இருக்குது, இல்லை ரெண்டு குழந்த இருக்குது, நாலு பேர் இருக்கணும். இப்போ வாடகை வந்து நான் பத்தாயிரம் இல்லை இருபதாயிரம் கொடுக்குறேன். நான் இஎம்ஐ கட்டினா நாற்பதாயிரம் இல்லை ஐம்பதாயிரம் கொடுப்பேன். எனக்கு சம்பளம் எழுபத்தஞ்சாயிரம். ஸோ என்னால் எவ்வளோ சமாளிக்க முடியும்? என் உப்பு புளி மிளகாக்கு நான் எவ்வளோ வச்சுக்கணும்? ஸ்கூல் ஃபீஸ் எவ்வளோ கட்டணும்? என்னால் முடியுமா? அடுத்த வருஷம் சேலரி இன்க்ரிமெண்ட் வருமா? இதெல்லாம் வந்து சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவு. இது வந்து ஸ்பொராடிக்காக டக்குன்னு எடுக்கிற முடிவு இல்லை. இது குடும்பத்தோட, ஒய்ஃபோட, ஃபேமிலியோட ஆலோசித்து அப்புறமா எடுக்கணும். அட்வர்டைஸ்மெண்ட்டு டெய்லிக்கு தான் வருது. வீடு விற்றா எதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வரணும் சொல்லுங்கள்?
இப்போ எவ்ரி தேர்ட்டீன்த் ஆஃப் மந்த் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா இஎம்ஐ பண்ணீங்க அப்படின்னா அதில் ஒரு பெனிஃபிட் இருக்குன்னு சொன்னீங்க. அதே மாதிரி இப்போ எந்த டைம் வந்து ப்ரீ க்ளோஷர் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டான டைம் ஹோம் லோன்?
ஹோம் லோனை வாங்கினோடனே கையில் பணம் இருந்ததுன்னா ப்ரீ க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ அது ரொம்ப கஷ்டம். பணம் இருந்தால் நான் ஏன் லோன் வாங்குறேன் ஃபஸ்ட்டு? ஸோ எப்பெல்லாம் பணம் கிடைக்குதோ, ஒரு லட்சம் கிடைக்குது, ஐம்பதாயிரம் கிடைக்குது, ரெண்டு லட்சம் கிடைக்குது. ஏன்னா நிறைய பேர் நம்ம ஊரில் ப்ராப்ளம் என்னென்னா லோனை வச்சுக்குவாங்க. லோன் ஒம்பது பர்சன்ட் தானே, எட்டரை பர்சன்ட் தானே, நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டால் இருபது பர்சன்ட் வரும், நான் வந்து ரியல் எஸ்டேட்டில் போட்டால் முப்பது பர்சன்ட் வரும், அஞ்சு வருஷத்தில் டபுள் ஆகிடும், மூணு வருஷத்தில் டபுள் ஆகிடும், அப்போ போட்டேன். அந்த பழைய ஐதர் காலத்து பழசெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. என்ன அவங்களுக்கு புரியாதுன்னா, அதில் வர ரிட்டர்ன்ஸு ஃபிக்ஸ்டு கிடையாது, அது ஏற்ற இறக்கம் இருக்கும், மாறும். ஆனால் உங்களுக்கு வேலை இருக்கோ வேலை இல்லையோ, உங்களுக்கு மாதம் மாதம் ஒன்றாந்தேதி இஎம்ஐ எடுத்துகிட்டே இருப்பாங்க, இன்ட்ரெஸ்ட் போயிட்டே இருக்கும். ஸோ முதல்ல என்ன தெரியும்னா, முதல்ல கடனை வச்சுக்கிட்டு முதலீடே முதல்ல நம்ம பண்ணக்கூடாது. ஸோ எப்பெல்லாம் உங்களுக்கு பணம் கிடைக்குதோ அப்பெல்லாம் ப்ரீபே பண்ணிக்கிட்டே வரணும்.
ஸோ ஒரு வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஒரு போனஸ் வருது, ப்ரீபே பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்பா அம்மா பணம் கொடுத்துருக்காங்க, ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ப்ரீபே பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரீபே எவ்வளோ சீக்கிரம் மொதல் அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் பத்து வருஷத்துக்குள்ளே நீங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வட்டி கம்மியாகும், அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும்.
சார், இப்போ ஹோம் லோன் வந்து ஒரு privilege, home loan is a privilege. அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்றதுல தான் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எப்படி ஹோம் லோனை பயன்படுத்துறது, எப்படி யூஸ் பண்ணுறது?
இல்லை, சில பேருக்கு கமிட்மெண்ட் இருந்தால் தான் பெட்டர்னு நினைப்பாங்க. சில பேர் வந்து ப்ரெஷர்லேயே இருக்கணும். சில பேருக்கு எப்படின்னா ஒரு செவுத்து மேலேயே நின்றுட்டு இருக்கணும், பயந்துக்கிட்டே இருக்கணும். அது அவங்களுக்கு ப்ரெஷர் இருந்தால் தான் நல்லா ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் ஒரு கமிட்டடாக இருக்கிறவங்களுக்குலாம் அவ்வளோ நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் புக்கிஷ் எக்ஸாம்பிள், அது என்றைக்கும் பண்ணக்கூடாது. லைஃப்பில் என்ன தேவைன்னா லைஃப் நீட் ஹாப்பினஸ், சந்தோஷமாக இருக்கணும். படுத்தா தூக்கம் வரணும். நீங்கள் படுத்தா தூக்கம் வரணும்னா கடன் இல்லாமல் இருக்கணும். கடன் இல்லாமல் இருந்தீங்களா பத்து பேரோட இன்றைக்கி அறம் செய்ய விரும்ப போய் பொருள் செய்ய விரும்ப ஆயிடுச்சு. எதை கேட்டாலும் எதை வேணாலும் வாங்குறது. வீடாக ஒரு வீடு இல்லை ரெண்டு வீடு, எனக்கு ஒரு வீடு, பையனுக்கு ஒரு வீடு, பொண்ணுக்கு ஒரு வீடு, நம்ம ரிட்டையர்மெண்ட், இந்த மாதிரிலாம் வந்துருச்சு. இதெல்லாம் இல்லாமல் நமக்கு தேவை என்னங்கிறத பார்த்துட்டு வாங்குறத மேட்ரு. ஸோ எந்த ப்ரிவிலேஜும் கிடையாது. கடனை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரிவிலேஜே கிடையாது, உங்களுக்கு சரியான தலைவலி தான். ஸோ அதனால் கடனை வச்சுக்கிட்டு எதையும் பண்ணாதீங்க. கடனை எவ்வளோக்கு எவ்வளோ அடைக்கிறீங்களோ உங்களுக்கு நிம்மதி இருக்கும், தூக்கம் இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. Debt free, stress free, no debt till death. இந்த மந்த்ராவை ஃபாலோ பண்ணிங்கன்னா லைஃப்பில் பெட்டராக இருப்பீங்க.
Thank you sir.
Thank you, thank you Steve.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.